ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படியோ அடிச்சு பிடிச்சி பத்தொன்பதாவது நாள் வந்தாச்சு. இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒர்க் அவுட், அதாவது நம்ம சைடு ஃபேட்டை வந்துக்கான ஒர்க் அவுட்டை வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஃபைவ் இல்லைன்னா ஃபோர் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வார்ம் அப் பண்ணிக்கோங்க. நம்ம ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வார்ம் அப் பண்ணிட்டு எல்லாரும் ரெடியாக இருந்துக்கோங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் அதாவது ஸ்டாண்டிங் ஏதாவது சேரு ஏன்னா இப்போ பிடிச்சிக்கோங்க. கை வந்து இப்படி மேலே தூக்கிக்கோங்க. இப்போ வந்து காலை தூக்கி காலை டச் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி. ஓகேவா? டென் டைம் பண்ணால் போதும். இதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். இது ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட். இது வந்து த்ரீ அப்படி இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா காலை வந்து ஏற்கனவே நம்ம இந்த ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சைடு ஃபேட்டுக்காக வந்து பண்ணுறோம். இந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. கை வச்சுட்டு ஸ்லோவாக பண்ணால் போதும். டென் அப்படி இல்லைன்னா ஃபிஃப்டீன் பண்ணுங்க. ஓகே, த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து நம்ம ஃப்ளோரில் பண்ணுறோம். ஒர்க் அவுட் பண்ணும்போது மூச்சு வாங்குச்சுன்னா லைட்டாக தண்ணி இந்த மாதிரி குடிச்சுக்கோங்க. இப்படி நம்ம சைடாக படுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி படுத்துக்கோங்க. கை வந்து இந்த பொசிஷன்ல வச்சுக்கோங்க. கால் மட்டும் மேலே தூக்கணும். ஓகே, அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். அடுத்து நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். இது வந்து த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட் பண்ணுங்க. இந்த பக்கம் டென், அந்த பக்கம் டென் பண்ணிக்கோங்க. ஓகே, நாலாவது ஒர்க் அவுட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேட் மாதிரி பொசிஷன்ல இருந்துக்கோங்க. இப்படி முட்டி போட்டும் ஒரு பக்கம் டென் பண்ணுங்க.
Newton.
அதே மாதிரி ஆப்போசிட்ல டென்.
<laughs>
ஃபைனல் ஒர்க் அவுட்டு ஃபைவ். அஞ்சாவது ஒர்க் அவுட். அஞ்சாவது ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைடு பிளாங்க் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் டுவெண்ட்டி செகண்ட் பிளாங்க் பண்ண போறோம். நம்ம ஸ்ட்ரைட்டா தான் பிளாங்க் பண்ணியிருக்கோம். வந்து சைடு பேடுக்குனால சைடா பிளாங்க் பண்றோம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அம்மா மாதிரி செய், பாடு. அம்மா மாதிரி செய். ஸ்டார்ட். ஒன் டூ ஏ இந்த மாதிரி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் செய். Ten nine eight seven six five four three two one. அதே மாதிரி ஆப்போசிட்ல பண்ணணும். பண்ணு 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 பண்ணு. செய் செய், அம்மா மாதிரி செய் செய். One two three four six seven eight nine ten.
இது வந்து த்ரீ இல்லைன்னா ஃபோர் செட். உங்களால் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் நிற்க முடியலன்னா ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸ் ஆகுது நிற்க நிற்க ட்ரை பண்ணுங்க. ஃபோர் இல்லைன்னா த்ரீ செட் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைவ் ஒர்க் அவுட் இன்னைக்கு இந்த ஃபைவ் ஒர்க் அவுட் போதும். நீ நாளைக்கு என்னென்ன ஒர்க் அவுட்ங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு இந்த ஒர்க் அவுட் எல்லாரும் கண்டிப்பா பண்ணிருங்க. வெயிட் லாஸ் ஆனவங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. பாய் சொல்லிரு, பாய் சொல்லி, பாய் பாய் சொல்லிரு, பாய். அம்மா அம்மா அம்மா.